வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம அணிகள் டாப்பிக்கில் புக் பேக் கொஷின் ஒரு 15 பார்த்துருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த ஒரு 5 கேள்விகள் பார்க்க போகிறோம். 16வது கேள்வி பாருங்கள். A 3 1 2, இந்த பக்கம் 2 - 1 = 5 0 எனில் ஏயின் மதிப்பு. ரெண்டு அணிகள் பெருக்கணும் அப்படின்னும் போது என்ன சொல்லியிருந்தோம்? முதல் நிரை முதல் நிரல், அது ரெண்டுத்தையும் பெருக்கணுன்ட்டு. ஏவையும் 2ஐயும் பெருக்குனா 2a, 3ஐயும் 1ஐயும் பெருக்குனா 3 1 -3 ஈக்குவல் டு இங்கே முதல் நம்பர் என்ன இருக்குது அப்படின்னா 5. அப்போ -3 இங்கே வந்தால் +3, 5ஐயும் 3ஐயும் கூட்டினா 8, பெருக்கல் இருக்க 2 இங்கே வந்தால் வகுத்தல் 2, அப்போ பையில் 2, ஓ 2 2 4 2 8. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆப்ஷன் பி 4. முடிஞ்சிச்சு பாருங்கள், ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அடுத்ததாக 17, A equal to alpha beta gamma minus alpha மற்றும் A square equal to I எனில், இது லாஸ்ட் இயர் 2019 நடந்த டெட்டு பேப்பர் 2ல் இதே கொஷினை அப்படியே கேட்டிருந்தாங்கம்மா. ஸோ இப்போ டிஆர்பிலையோ டெட்லேயோ கேட்குறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஷின். கொஞ்சம் இது மாதிரியான வித்தியாசமான கேள்விகளை தான் கேட்குறாங்க. அவங்க பாருங்கள், ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு ஐன்னு கொடுத்துருக்காங்க. ஐனா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? 1 0 0 1. நேற்றுக்கு வீடியோவில் பார்த்தோம். ஏ ஸ்கொயர் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏ இன்ட்டு ஏ, ஏவையே ரெண்டு வாட்டி பெருக்கணும். அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? Alpha beta gamma minus alpha. மறுபடியும் அப்போ என்ன பண்ணணும்? Alpha beta gamma minus alpha. நம்ம முதல் நிரை முதல் நிரல் எடுத்துக்கலாம், இதையும் இதையும். அப்போ பெருக்குனா என்ன வரும்னு பாருங்கள். Alpha into alpha alpha square, beta into gamma plus beta gamma. இது முதல் நம்பர். ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னா ஐ. ஐயில் முதல் நம்பர் என்ன இருக்குது? 1. நான் என்ன பண்ணுறேன், இந்த +1 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரேன். இல்லாட்டி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இது ரெண்டுத்தையும் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரலாம். ஆக்சுவலாக அவங்க கீழே கொடுத்துருக்க ஆப்ஷன் இதை வச்சு தான் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்தையும் இந்த பக்கம் கொண்டு வராங்க. 1 அப்படியே இருக்குது. ப்ளஸ் ஆல்ஃபா ஸ்கொயர் இந்த பக்கம் வந்தால் minus alpha square, plus beta gamma இந்த பக்கம் வந்தால் மைனஸ் பீட்டா காமா. அப்போ ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் என்ன மட்டும் நிற்கும்னா 0 மட்டும் நிற்கும். இந்த பாருங்கள், ஆப்ஷன் சி அதை வச்சு தான் கொடுத்துருக்காங்க. முடிஞ்சிச்சு பாருங்கள். அப்போ அணிகளுடைய பெருக்கல் தெரியணும். ஆல்ஃபா பீட்டா அப்படிங்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, அதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். எப்படி நம்பர் 2 3 5ன்னு இருந்தால் பண்ணுவோமோ அதே மாதிரி ஆல்ஃபா பீட்டான்ட்டு. சரிங்களாம்மா? அடுத்ததாக பாருங்கள், 18வது கேள்வி. A equal to AIJ 2 × 2 மற்றும் AIJ equal to I plus J எனில் ஏ ஈக்குவல் டு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இது ஒரு 2 × 2 இருக்கிற மேட்ரிக்ஸ். அப்போ அணிகள் எப்படி வரும் அப்படின்னா A11 A12, இங்கே வரும்போது A21 A22. அணிகளுடைய முதல் வீடியோ அணிகள் பற்றின இன்ட்ரடக்ஷன் சொல்லும்போது நாம் இதை சொல்லியிருக்கோம். அப்போ முதல் நம்பர் 1 1ன்னு இருக்கும். கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ஐ ப்ளஸ் ஜே. அப்போ 1ஐயும் 1ஐயும் கூட்டினா 2. ஸோ முதல் நம்பர் 2 வரணும். இது கிடையாது, இது கிடையாது. அடுத்து 1 + 2, 1ஐயும் 2ஐயும் கூட்டினா 3, ரெண்டுத்துலேயும் அதான் இருக்குது. 2ஐயும் 1ஐயும் கூட்டினா 3, 2ஐயும் 2ஐயும் கூட்டினா 4. ஸோ ஆன்சர் 2 3 3 4. இதோ இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் பி தான். இது 2 × 2னா இந்த மாதிரி எழுதணும். 3 × 3 அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதெல்லாமே இன்ட்ரடக்ஷனில் சொல்லும்போது இந்த அணிகளை எப்படி எழுதுறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். கரெக்டாக அதை பேஸ் பண்ணி தான் இந்த கொஷின். அடுத்ததாக 19வது கேள்வி பாருங்கள்.
-1 0 0 1 into ABCD equal to 1 0 0 -1 எனில் ஏபிசிடி ஆகியவற்றின் மதிப்புகள் முறையே. இப்போ இதில் பாருங்கள், முதல் நிரை முதல் நிரல் வழக்கமாக பண்ணுற மாதிரி -1 0, இங்கே ஏசின்னு எடுத்துக்கலாம். -1 ஏவையும் பெருக்குனா மைனஸ் ஏ, 0 சியும் பெருக்குனா 0 தான். ஈக்குவல் டு இந்த பக்கம் முதல் நம்பர் என்ன இருக்குது? 1. அப்போ மைனஸ் ஏ ஈக்குவல் டு 1னா ஏ ஈக்குவல் டு என்ன கிடைச்சிரும்? -1. அப்போ ஏவுக்கு -1 வரணும். ஸோ இது ஆன்சர் கிடையாது, இது ஆன்சர் கிடையாது. அடுத்தது இங்கே பாருங்கள், -1 0. அடுத்த நிரல் பார்த்தீங்கன்னா பிடி, அதே மாதிரி அப்போ மைனஸ் பி, ஏன்னா டி 0 ஆகிட போகுது, ஈக்குவல் டு 0. அப்போ பி ஈக்குவல் டு என்ன வந்துடுது? 0. இங்கேயும் 0 தான் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் 0 தான் கொடுத்துருக்காங்க. சி கண்டுபிடிச்சிட்டோன்னா முடிஞ்சிச்சு. சி வரும்போது அடுத்த நிரை வரணும், கரெக்டாக? இங்கே வருவோம். ரெண்டாவது நிரை பார்த்தீங்கன்னா 0 1, இங்கே நிரல் ஏசி பெருக்குனா இது 0, சி இன்ட்டு 1 சி. இங்கே இதுக்கு நேரில் என்ன நம்பர் இருக்குது? 0. அப்போ சி ஈக்குவல் டு என்ன கிடைக்குதுன்னா 0. ரெண்டு அணிகளை பெருக்க தெரிஞ்சிருக்கணும். நம்ம அதை தனியாக ஒரு வீடியோவில் சொல்லிட்டோம். ஸோ சியோட வேல்யூ 0, இங்கே தான் சிக்கு 0 இருக்குது, இங்கே 1ன்னு இருக்குது. அப்போ இது கிடையாது. ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ -1 0 0 -1. புரியுதுங்களாம்மா? சரிங்களா? அடுத்ததாக பாருங்கள், 19. ஏ ஈக்குவல் டு 7 2 1 3 மற்றும் A plus B equal to -1 0 2 -4 எனில் அணி பி ஆனது. ஏவையும் பியும் கூட்டினா இந்த ஆன்சர் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், கீழே இருக்கிற இதை கூட்டினா ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். 7 1 கூட்டினா என்ன வருது? 8. ஆனால் முதல் நம்பர் -1 கொடுத்துருக்காங்க, அப்போ இது இல்லை. 7 6, 7 6ஐயும் கூட்டினா 13, ஆனால் முதல் நம்பர் -1 கொடுத்துருக்காங்க, இதுவும் இல்லை. 7 -8 எஸ் -1, 2 -2 0, ஆமாம். 1 1 2 எஸ் அதான் வருது. 3 -4 3 -7 -4 கரெக்டாக தான் வருது. முடிஞ்சிருச்சு. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி தான். டி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வராது, முதல் நம்பருக்கே வராது. 7 8 15ன்னு வந்துடும். அதனால் அதை பார்த்த உடனே அது கிடையாதுன்னு நம்ம முடிவு பண்ணிட்டு இருக்கலாம். சரிங்களாமா? அடுத்ததாக 20. 5 x 1 2 -1 3 equal to 20 எனில் எக்ஸின் மதிப்பு. அப்போ இங்கே பாருங்கள், முதல் நிரை முதல் நிரல் அப்படியே பெருக்க வேண்டியதான். ஐ 2 10, எக்ஸையும் -1ஐயும் பெருக்குனா மைனஸ் எக்ஸு, ஓர் 3 3 ப்ளஸ் 3 ஈக்குவல் டு என்ன இருக்குது அப்படின்னா 20. 10ஐயும் 3ஐயும் கூட்டினா 13, ப்ளஸ் 13 இங்கே வந்தால் மைனஸ் 13, 20ல் 13 போயிடுச்சுன்னா 7. இங்கே மீதி என்ன இருக்குன்னா minus x, minus x equal to 7. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் 7. ஸோ எக்ஸோட வேல்யூ ஆப்ஷன் பி -7. சரிங்களாம்மா? ஸோ அணிகளை பொறுத்த வரைக்கும் புக் பேக் கொஷினில் இதோட 20 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 5 இல்லை 6 கேள்விகள் மட்டும் இருக்கும். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேவா? Thank you.